கருப்பாயூரணி வீரர்கள் இவங்களோட ஆட்டம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்னு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கருப்பாயூரணி வீரர்கள் அவங்கள பத்தி சொல்லணும்னா, பொட்டல் புழுதி பறக்க புழுதியிலும் என் உடம்பில் உன் சந்தனம் மணமணக்க, அந்த தாயின் கண்ணீரை துடைத்து பெயர் சொல்லும் வரை வரலாறு தொடரும் என சுத்தி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். காலம் மாறினாலும் கம்பீரம் மாறாது. அந்த பாண்டிய மண்ணிற்கும் மீனாட்சி மண்ணிற்கும் பெருமை சேர்த்திட தெய்வத்தின் ஊக்க மருந்தோடு அஞ்சாத சிங்கங்களாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி அய்யம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். கருப்பாயூரணி வீரர்கள் வடத்துக்கு வராங்க அப்படின்னாவே அந்த ஒரு எதிர்பார்ப்பு எல்லார் மத்தியிலையுமே அதிகமாவே இருக்கும். இன்னைக்கு அவங்களுக்கு எந்த காளை போட போறாங்க, அந்த காளையோட கருப்பாயூரணி வீரர்கள் எந்த மாதிரி விளையாட போறாங்க அப்படின்ற ஒரு விறுவிறுப்பும் பரபரப்பும் மக்கள் மத்தியில இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்குன்னு தனி ரசிகர்கள் பட்டாளமே இருக்கு. ஒவ்வொரு மாடுபிடி வீரர்களும் வடமஞ்சு வரட்டுல எக்கச்சக்க மாடுபிடி வீரர்கள் குழு இருக்காங்க. ஒவ்வொருவோட ஆட்டமும் ஒவ்வொரு விதமா அருமையா இருக்கும். அதே மாதிரிதான் கருப்பாயூரணி வீரர்களும் இவங்களோட ஸ்டைல் இவங்களோட ஆட்டமும் நல்லா மாடை ஆட விட்டு அழகா வந்து பிடிப்பாங்க. இவங்களோட ஆட்டமும் ரொம்ப பிடிக்கும். கருப்பாயூரணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த வீடியோல சொன்ன அந்த வீரர் கவிதையை எழுதினவரு மேலவளவு மாயி ப்ரோ, அவருக்கும் நன்றி. அழகா வசனம் எழுதிக்கிட்டு இருக்காரு. நன்றி மக்களே.